காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்கோ ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே.
Check this out.
கோடை காலத்து தென்றல் ஒளிரும் பௌர்ணமிக்கு வாடை காலத்து கூடல் விளையாடல் ஊடல்.
I know you're gonna dig this.
பூவில் மேடை அமைத்து பூவை உன்னை அணைத்தார். காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே.
Oh my God.
Rajahmundry Ragamanjari మాయమ్మ తలవనోళ్ళు లేరు మేస్తిరి. కళాకారుల ఫ్యామిలీ మరి నే గజ్జ కడి గజ్జ కడితే నిద్రపోదు నిండు రాత్రి.
సోకులాడి స్వప్న సుందరి నీ మడత సూపు తేల మల్లె పందిరి గుండెలోన డీరి డిరిడిరి.
తూనీగా నడుములోన పెట్టి తుపాకీ పెడవి తింగరి చిట్టి ఒక జాతి నట్ట మడత పెట్టి.
ఆ కుర్చీని మడతపెట్టి, ఆ కుర్చీని మడతపెట్టి.
దానికేమో మరి దానికేమో దానికేమో మేకలిస్తివి, మరి నాకేమో సన్న బియ్యం నువ్వు కలు నువ్వు కలిస్తివి. మేకలే మందలుగా మందలుగా పెరిగిపాయ, నాకిచ్చిన కలేమో ఒక్క పూట కరిగిపాయ. ఆడ పచ్చరాళ్ల జూకాలిస్తివి, మరి నాకేమో చుక్క.
வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் எம்என் சர்ப்ரைஸ் வாரம். இன்றைக்கு இந்த உலகுக்கு நீங்கள் அவதரித்து ஐம்பதாவது பிறந்த நாள், சரியா? சரி, நீங்கள் ஐம்பது வயதாக இருந்தாலும் அழகாக முப்பது வயது பெண் போல அழகாக இருக்கிறீர்கள். நீங்கள் அதற்கு ஏற்றாற்போல் அண்ணாவும் ஒரு முப்பத்தைந்து வயது போல் இருப்பது உண்மையா இல்லையா? சரிதான், உண்மையா. நீங்கள் இப்போது இருப்பது போல் எப்போதும் இளமையாக இந்த வாழ்க்கை காலம் ஃபுல்லாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அந்த வகையிலே எம்என் சர்ப்ரைஸ் சார்பாக இன்றைய தினம் ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடும் வசந்தி என்ற உங்களுக்கு இனிய ஐம்பதாவது பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி.
உங்களுக்கு எங்களுடைய சர்ப்ரைஸ்க்கு சிலர் ஃபோன் பண்ணி உங்களுக்கு இன்றைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று சில பரிசுகளை வழங்கி இருக்கிறார்கள். அந்த பரிசுகள் எங்கிருந்து வந்திருக்கும், உங்களுக்கு அன்பாக யார் கொடுத்திருப்பார்கள் என்று நீங்க நினைக்கிறீர்கள்?
என்னால கெஸ் பண்ண முடியாம இருக்கு.
கெஸ் பண்ண முடியாம இருக்கு.
எல்லாருமே அன்பானவர்தான்.
எல்லாரும்
யாரு என்று சொல்றது தெரியல.
உங்களை இணைந்த பாசம் கூடினவர்கள் உங்களை அன்பாக அரவணைப்பவர்களாக இருக்கலாம் அல்லது உங்கள் உறவினர்களாக இருக்கலாம். யார் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்? இப்படியான அந்த பரிசுகளை உங்களுக்கு வழங்கக்கூடியவர்கள் யார்?
எல்லாருமே அப்படியானாக்கள் எனக்கு தனியா புரிஞ்சு சொல்ல முடியல.
எல்லாரும் அப்படியானார்கள். உண்மையில் நீங்கள் அந்த சமூகத்துடன் ஒன்றி வாழ்ந்து சமூகத்தோடு உறவினர்களோடு ஒற்றுமையாக இருக்க வேண்டும், எப்போதும் நினைப்பவர் என்று கூறியிருந்தார்கள். அப்ப அதே போல் அனைத்து உறவினர்களோடும் நீங்கள் அவர்களோடு இணைந்து அவர்களோடு நீங்கள் சந்தோஷமாக இருப்பதாகவும், அவர்கள் இந்த பிறந்த நாளை நீங்கள் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்றும், உங்கள் இந்த பிறந்தநாள் இந்த உறவினர்களோடு குறுகிய நண்பர்களோடு நடந்தாலும் நீங்கள் எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு சந்தோஷத்தில் இந்த பரிசை வழங்கியிருந்தார்கள். யார் கொடுத்திருப்பார்கள் என்று சொன்னால் தான் நாங்கள் அந்த பரிசுகளை உங்களுக்கு வழங்குவோம். முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நிப்தி சார்பாக அந்த பிறந்த ஐந்தாவது பிறந்த நாள் பலூனை உங்களுக்கு எம்என் சர்ப்ரைஸ் சார்பாகவும் அந்த பரிசை வழங்கியவர் சார்பாகவும் உங்களுக்கு முதல்ல தந்து கொள்கிறோம். சரி, நீங்கள் பல வகைகளை உண்டு மகிழ வேண்டும். அதே போல் பல கூடையையும் உங்களுக்கு அன்பாக வழங்கியிருந்தார்கள். சத்தான உணவுகளை உண்டு நீங்கள் மென்மேலும் திடகாத்திரமாக வாழ வேண்டும். அந்த பல வகைகளை உண்டு நீங்கள் சிறகாத்திரமாக இருக்கணும். ஒரு அன்பு பரிசு, நீங்கள் சந்தோஷமாக நீடூழி கால வாழ வேண்டும் என்று அந்த பழக்கூடையையும் உங்களுக்கு தந்திருக்கிறோம். தரமாட்டாரா மிக்கி? மிக்கி ஏன் கோபம்? ரைட், இல்ல நீங்கள் அவற்றை பேரை சொல்லணுமா? யார் கொடுத்தது என்று பேர் சொன்னா தான் இனிமேல் தருவோம்.
நீங்க எங்க இருந்து வந்தேன்னு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
உள்ளூர்ல இருந்து வந்திருந்தா யார் தந்திருக்கிறோம்?
உள்ளூர்ல இருந்து
சரி, உங்களோட உறவினர்கள் இருந்து வந்திருந்தா உங்களோட சகோதரன் யாராக இருக்கும்?
உள்ளூர் உள்நாடா வெளிநாடா?
உள்ளூர்ல யார் தந்திருக்கிறோம்னு சொல்லுங்க.
பிள்ளைகளை சொல்லுவோம், ஏனண்டா மிஸ் பண்ணினா வீட்டை நான் தப்பே இல்லாது.
அப்படியும் ஒரு பிரச்சனை இருக்கு. உங்களோட பிள்ளைகளும் இப்ப இங்க இருக்கிறோமோ, இங்க இருக்கிற யாராவது இருக்கலாம்.
அதான் அப்படின்னா பிள்ளைகளை சொல்றேன், வெளியே சொன்னா பிறகு தப்பே இல்லான்னு
சில வேளை இந்த அக்காவா கூட இருக்கு.
சும்மா சொல்லி
இந்த மிக்கி கையாரு, மிக்கி வா. அதே சொல்லிவிட்டதை நீங்கள் அவைய பேர் கடைசி வந்தாலும் சொல்ல மாட்டீங்க.
நீங்க எங்க சொன்னா
அதை சொன்னா நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. சரி, அப்ப வெளிநாடா இருந்தா யாரா இருக்கும்?
எந்த நாடு?
எந்த நாடுன்னு சொல்ல மாட்டேன். அந்த நாடு சொன்னா உடனே கண்டுபிடிச்சிருவீங்க.
நிறைய வெளிநாடு
கனடாவா இருந்தா,
கனடாண்டா பிராந்தியம்,
சிங்கப்பூரா இருந்தா,
சிங்கப்பூர்ல
மலேசியாவா இருந்தா,
மலேசியாண்டா ஒரு ரெனாட்டா ஆபீஸ்ல இருந்து இருக்கிறேன். ஆனா அது இப்போ சாத்தியம் எனக்கு தெரியல.
அப்ப நானும் அடி வந்தவர்கள் ஆறு மணியிலிருந்து நிற்கிறேன். அக்காவுக்கு தெரியும். நீங்கள் ஆறு வந்த நீங்கள், ஆனா இதுக்கு தான் வந்த நீங்கள் தெரியாது.
நான் உங்களுக்கு
நீங்கள் சந்தோஷமா இந்த பிறந்தநாள் கொண்டாடணும். ஆனால் அவர்களை கண்டுபிடிக்க மாட்டீர்கள் என்று கூறியிருந்தார்கள். இன்னும் சில பரிசு பொதிகள் வந்திருக்குது, அதை தந்தா நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க.
நீங்க ஒரு குழு தாங்க, நான்
உங்களோட இனி இல்லைன்ற நெருங்கின உறவினர்கள், உங்களுடைய சகோதரங்கள் இல்ல, உங்களுடைய
என்ன பிளட் ரிலேஷனா?
பிளட் ரிலேஷன்ஸ் பற்றி சொல்லுங்க. உங்களுடைய உறவினர்கள் என்று கூறியிருந்தார்கள். உங்களுக்கு அன்பானவர்கள், உங்களுடைய தொடர்ந்து பயணிப்பவர்கள், இப்போதும் பயணிப்பவர்கள் வெளிநாடு. சரி, இப்போது சொல்லுங்க, அது சொல்ல மாட்டேன்.
லண்டனோ?
கண்டுபிடிங்க.
ஜெர்மனினா பாசம் மதனி அக்கா.
சிக்னேச்சர் பிரேம் ஒன்று வந்திருக்குது. இப்ப எல்லார்ட்டையும் சிக்னேச்சர் வேண்டி போட்டு திருப்பி உங்களுக்கு தருவோம். இதுல பணம் இல்லை, நான் தருவோம். அதனாலதான் உங்களோட தார் இந்த பிரேமத்தை தான் நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்க. அதால தரமாட்டேன், கடைசியா தான் தரும்.
சந்தோஷமா சந்தோஷமா கதைக்கிறேன்.
சந்தோஷமா கதைக்கிறது கடைசியா கதைப்போம், ஒரு அஞ்சு நிமிஷம் கதைப்போம். இருக்கிறவ எனக்கு சரி. இதுல ஒரு அன்பு பரிசு இருக்குது. சரி, இந்த பரிசு என்னவா இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்? இப்ப அவர்கள் கூறியிருந்தார்கள் உங்களுக்கு ஒரு பெருமதியான பரிசைத்தான் கொடுக்கணுமாம். சரி, வெளிநாடு தான், அது கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஆனா இந்த நாடுன்னு மட்டும் சொல்ல மாட்டேன். அவ சொன்னிச்சுன்னா நாட்டை சொன்னா உடனே தன் பேரை சொல்லி போடுவேன் வந்து, சரிதானே? அப்பதால நாட்டின் பேர் சொல்ல மாட்டேன். சரி, இந்த பரிசை பிரிச்சு பார்ப்போம். பிரிச்சு பார்த்துட்டு பிறகு யோசிப்போம், முன்னுக்கு வைப்போம். இந்த பரிசு என்ன ஒன்றும் இல்லை. ஆ, அந்த வேற இது மெல்ல மெல்ல எடுங்க. ஐயாயிரம் வச்சிருந்தா கிரியன் முடிஞ்சிருக்கும், எங்களுக்கும் வேலை இல்லாம இல்லை போயிருக்கு. அவர்கள் கூறுகிறார்கள் உங்களுக்கு இப்போது கொடுக்கக்கூடிய அளவு எங்களுக்கு அனுப்பியிருந்தார்கள், அதை கொடுத்திருக்கிறோம். இது அன்பாக கொடுப்பது என்னென்றாலும் பரவாயில்லை, உங்களுடைய பொறுப்பு. நீங்கள் எது கொடுத்தாலும் சந்தோஷமாக அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் யார் என்று கட்டாயம் சொன்னாதான் அந்த பரிசு உங்களுக்கு, இல்லைன்னா எங்களுக்கு. மிகி கொண்டு போமா? ஆ,
நாட்டை இருக்கா சொன்னீங்கன்னா நான் டாக்டர்
நாட்டை சொன்ன உடனே பிடிச்சிருவீர்கள், நேரம் போகுது. சரி, இறுதியாக யாராக இருக்கும்?
வாசனை நான் மதனி அக்கா
அவை எங்க இருக்கணும்?
ஜெர்மன்ல
இல்ல, அவையின் பேர்ல வேற இல்ல. அவையல் செய்திருக்கலாம்.
அதெல்லாம் செய்திருக்க வேணும்.
இல்லை, அவையின் பேர்ல வேற இல்ல.
இன்றைய கதைக்கு வேற பொருள் நாள இருந்து அக்கா கதைச்சவா
கதைச்சவையா? என்ன பேர் அவைகளுக்கு?
தாசன் மதனி.
தாசன் மதனி. சரி, இல்ல பாப்போம். சரி, இந்த பிரேம தந்தா நீங்கள் கண்டுபிடிச்சிருவீர்களா? சரி, இந்த பிரேம கொடுங்க.
Thank you.
சரியாக கண்டுபிடித்தீர்கள். தாசன்னா, வதனி, அபிகா, அதிகா ஆகியோர்கள் உங்களுடைய இந்த பிறந்த நாளை சிறப்பாக நீங்கள் சந்தோஷமாக கொண்டாட வேண்டும் என்று கொடுத்திருந்தார்கள். அந்த பணத்தொகையானது அவர்கள் உங்களுக்கு ஒரு பரிசாக கொடுக்க சொன்னார்கள். நாங்கள் வேண்டியதுக்கு நாங்கள் அதை உங்களுக்கு காசாக கொடுத்திருந்தோம். இது சந்தோஷமாக அவர்கள் உங்களுக்கு இது செய்ய வேண்டியது கடமையாகும். நீங்கள் அவர்களோடு இணையிலே என்ற ஒரு உறவாக இருந்தீர்கள். சரி, அவர் யார் உங்களுக்கு?
வந்து எங்க உடன்பிறவாத சகோதரன்.
உடன் பிறவாத சகோதரர். நாங்கள் உங்களை குழப்புவதற்காகத்தான் நாங்கள் மாறி மாறி சொல்லியிருந்தோம். ஜெர்மனி நாட்டிலிருந்து அந்த பரிசை உங்களுக்காக தாசன்னா குடும்பம் வழங்கியிருந்தார்கள். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஐம்பதாவது பிறந்த நாளை தெரிவித்து வசந்தி என்கின்ற பேபி என்று அன்பாக அழைக்கப்படுகிற உங்களுக்கு இன்றைய பிறந்த நாள் சிறப்பாக அமைய எம்என் சர்ப்ரைஸ் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை இனிய ஐம்பதாவது பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
சொன்னாங்க.
சரி, இந்த சர்ப்ரைஸ் உங்களுக்கு எப்ப திருப்தி அளித்ததா? எப்படி இருந்தது?
பெரிய சந்தோஷமா இருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆ.
ஆனால் அண்ணாவும் அக்காவும் கதைச்சவை என்னோட. அப்போ ஒரு ஃபோட்டோ எடிட் பண்ணி ஸ்டேட்டஸ் வச்சிருந்தவ. ஆனால் என்கிட்ட கதை கேட்க இன்றைக்கு பிறந்த நாள், அதுவும் இப்போதான் தெரியும் என்று சொன்னவ. நான் உங்களுக்கு விளக்கெல்லாம் செய்திருக்கிறேன். ஆனால் இன்னும் என்று சொன்னவ, ஃபோட்டோஸ் எடுத்து தனக்கு அனுப்புங்கோ என்று சொல்லி. ஆனால் நான் இது எதிர்பார்க்க இல்லை.
அப்ப
ஆனால் என்னுடைய அவ சரியான பாசமாக தான் இருக்கிற ஒரு ஆக்கள். அம்மா இருக்கிறா அவையில.
உங்களோட அவங்களோட அம்மாவையும் ஒருக்கா நாங்கள் இந்த இடத்தை அழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
தாசண்ணாக்கும் மதனியக்காக்கும் நன்றி, பிள்ளைகளுக்கும் நன்றி.
அவர்கள் கூறியிருந்தார்கள், நீங்கள் எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். நன்றி என்பது கூறி அவர்களை பிரித்து வைக்க தேவையில்லை. அவர்கள் எப்போதும் உங்களோடு இருப்பார்கள். நீங்களும் அவர்களோடும் எப்போதும் இருக்க வேண்டும் என்று அவர்களுடைய அம்மாவும் இங்கே இருக்கின்றார். அவர்களையும் இந்த அரங்கிற்கு அழைத்து அவரையும் இந்த பரிசுகளை கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருந்தார்கள். சரி, நன்றி. இந்த பிளான்ல அம்மாவும் ஒரு ஆள் எப்படியாவது கண்டுபிடித்து விடக்கூடாது என்று நாங்கள் ஒளித்து வைத்திருந்தோம். ஆனால் நாங்கள் வந்ததிலிருந்து அம்மாவை கண்டுகொள்ளவில்லை. எனக்கும் அம்மாவை தெரியாது. கடைசியாக அவர்களையும் கூப்பிட்டு ஒரு படத்தை எடுக்க சொல்லியிருந்தார்கள். மீண்டும் ஒரு முறை ஐம்பதாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் எம்என் சர்ப்ரைஸ் சார்பாகவும் தாசண்ணா குடும்பம் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி தாசண்ணா, மதனியக்கா, பிள்ளைகள்.
மோனிகா பெல்லுச்சி இறங்கி வந்தாச்சு, கடலே கொந்தளிக்கும் கொந்தளிக்கும் சுனாமியே உண்டாச்சு. மோனிகா பெல்லுச்சி பெல்லுச்சி ஏத்துட்டா எனர்ஜி, தலைய சுத்த வைக்கும் சுறாலி பொண்ணாச்சு. பட்டுன்னு பார்த்தாலே பல்சு பாடி கொட்டுவா மீனெல்லாம் கூத்தாடுமே. இரவ கலராக்கும் லேபிலேடி சால்ட் நான் தொட்டா ஸ்வீட் ஆகுமே.